Allah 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 Allah.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், ரிச்சர்ட் ஆசிர், வைத்தியவினை சேர்ந்த ரிச்சர்ட் ஆசிர் என்பவர் கொஞ்ச நாட்களுக்கு முதலில் ஒரு வீடியோவினை பதிவு செய்திருந்தார். என்ன அப்படின்னு சொன்னால், பணிப்பெண்களை நிர்வாணமாக பார்க்க பார்க்கலாம் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவினை அவர் பதிவு செய்திருந்தார். அந்த குற்றச்சாட்டுக்குரிய பதிலைத்தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அவர் அந்த வீடியோவில் இரண்டு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார். முதலாவது குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது வேலைக்காரிக்கு முன்பாக நிர்வாணமாக இருக்க இஸ்லாம் வந்து அனுமதிக்குது என்கிற ஒரு குற்றச்சாட்டினை முன்வைக்கிறார். அதற்குரிய மறுப்பை பார்ப்பதற்கு முதலில் அவர் கூறும் குற்றச்சாட்டினை பாருங்கள்.
சீடர்கள் வந்து கேட்குறாங்க அவர்கிட்ட, O messenger of Allah, we regard to our awrahs nakedness, what may we uncover of it and what must we conceal? He said, cover your awrah except from your wife and those whom your right hand possesses. அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு சீடர் வந்து கேட்குறாரு, இந்த ஹதீஸ் எங்க இருக்கு அப்படின்னா, இப்னு மாஜா ஹதீஸ் நம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆங்கில நம்பர் அதுல இருக்குங்க.
ம் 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 ம்
நான் வந்து யார் யார் முன்னாடியெல்லாம் நிர்வாணமா இருக்கலாம் அப்படின்னு ஒரு நபித்தோழர் வந்து கேட்குறாரு, உன் ஒய்ஃப் முன்னாடி நிர்வாணமா இருந்துக்கலாம், உன்னோட ரைட் ஹேண்ட் ப்ரோசஸ், அதாவது அடிமை பெண்கள், அடிமை பெண்ணுன்னு சொல்லக்கூடாதுன்னு அல்லாஹ் வந்து ஒரு இடத்துல வந்து பணியாட்கள் தான் சொல்லணும் பெண்களை, அடிமைங்கிற வார்த்தை அல்லாஹ்க்கு மட்டும்தான் சொந்தம், அதனால உன்னோட பணிப்பெண்கள் முன்னாடி அம்மனமா இருந்துக்கலாம், வேலைக்காரி முன்னாடி அம்மனம்.
ஆ ரைட். ஆமா ஆமா ஆமா. அடிமை பெண். ஓ, அப்ப வேலைக்காரி முன்னாடி அவங்க மௌனமா இருந்துக்கலாம்.
திருமிதியில வந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது
இப்ப இது வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஒரு வல்கரா இருக்குண்ணா.
ரொம்ப கண்ணியப்படுத்துது இல்லைங்களா பெண்களை.
வை
இது
நிச்சயம். இப்ப இது படிச்சாலே தெரியும், அண்ணன் படிச்சுட்டு இருக்காங்க, படிச்சாலே பெண்களை வந்து எப்படி எப்படிலாம் கண்ணியப்படுத்துதுன்னு சொல்லி. ஒரு பணியாட்களை வந்து நம்மளுடைய நிர்வாணத்தை நம்மள- நம்மளுடைய மனைவியை தவிரவோ அல்லது மனைவி நிர்வாணத்தை நம்ம கணவரை தவிர வேற யாரும் பார்க்க கூடாது.
பைபிள்ல
ஆனா ஒரு பணிப்பெண்ணை வந்து எவ்வளவு ஒரு கொச்சையாக எவ்வளவு ஒரு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து ரொம்ப வல்கரா பண்ணிட்டு இருக்கு.
அது நிர்வாணமா நிக்கிறது மட்டும் இல்லை, நிறைய சட்டங்கள் அதுல உள்ளுக்குள்ள போக போக நிறைய சலுகைகள் கொடுத்துருக்காரு நபி.
ஓ ஓ ஓ ஓ
பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு போக பொருள் தான் இஸ்லாம்ல. அது அது வந்து நீ நம்ம போக போக நம்ம அப்படியே கொஞ்சம்.
ஆண்களுக்கு.
இப்பொழுது அவர் கூறியதை பார்த்திருப்பீர்கள். அந்த சஹாபி வந்து கேட்கிறார் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திடம், யார் யாருக்கு முன்பாக நிர்வாணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திடம் கேட்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துக்கு வந்த வழிகாட்டி. ஒரு முஸ்லீம் காலையில் எழும்புவதிலிருந்து மாலையில் தூங்கும் வரைக்கும் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை இன்ச் பை இன்ச்சாக சொல்லிக் கொடுத்த ஒரு இறை தூதரால் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவரை பின்பற்றி வாழ வேண்டும். எனவே அவரிடம் இதை பற்றி கேட்டதில் வந்து எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. ஒரு தீர்க்கதரிசி இருந்தால் அந்த தீர்க்கதரிசி இடத்தில் மக்கள் இவற்றை கேட்கத்தான் செய்வார்கள்.
கேட்டெடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன போய் சொல்கிறாங்க? மனைவி இடத்தில் நிர்வாணமாக இருக்கலாம், அடுத்தது வலக்கரம் சொந்தமாக கொண்ட பெண்ணின் இடத்தில் நிர்வாணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அந்த ஹதீஸ் தெளிவாக சொல்கிறது வலக்கரம் சொந்தமாக கொண்ட பெண் என்று சொல்லி. ரிச்சர்ட் ஆசிர் தன்னுடைய சொந்த சுய கருத்தின் மூலம் இட்டுக்கட்டி இந்த ஹதீஸினை எவ்வாறு வளைக்கிறார்னு சொன்னால், தற்போது வேலை செய்யக்கூடிய வீட்டில் வேலை செய்யக்கூடிய பணிப்பெண்கள்ங்கிற மாதிரி அவர் வந்து என்ன செய்கிறார், இந்த ஹதீஸினை வளைக்கிறார். ஆனால் அவ்வாறு அல்ல. இப்போ வீட்டில் வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு முன்பாக வேணால் நிர்வாணமாக என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. வழக்கரம் சொந்தமாக கொண்ட பெண்ணுங்கிறது மனைவிக்கு சமமாக நடத்தப்படக்கூடிய ஒரு உறவு, உறவு முறை, ஒரு சொந்தம். எனவே அல்லாஹ் குர்ஆன் சொல்வதை போல மனைவி மற்றும் வழக்கரம் சொந்தமாக கொண்ட பெண்களோடு சேர்ந்து வாழலாம். அப்படின்னு சொன்னால் சேர்ந்து வாழக்கூடிய பெண்ணினிடத்தில் நிர்வாணமாக இருப்பதில் என்ன தப்பு? எந்த தப்பும் இல்லை. மனைவியினிடத்தில் நிர்வாணமாக இருக்கிறது எந்த த நிற்பதில் எந்த தவறும் இல்லையோ, அதே போல் வழக்கரம் சொந்தமாக கொண்ட பெண் பெண்ணிடம் வந்து சேர்ந்து வாழலாம். அப்படி சேர்ந்து வாழக்கூடிய பெண் முன்பாக நிர்வாணமாக இருப்பதில் எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. இந்த குர்ஆன் வசனத்தை பாருங்கள். குர்ஆனோட இருபத்தி மூணாவது அத்தியாயம் ஆறாவது வசனம். எனினும் அவர்கள் தங்கள் மனைவிகளிடமோ அல்லது தங்கள் வலது கரம் சொந்தமாக்கி கொண்ட அடிமை பெண்களிடமோ சேர்வதில் நிச்சயமாக அவர்கள் குற்றவாளிகளாக மாட்டார்கள். ஆகவே இவ்விஷயத்தில் அவர்கள் நிந்திக்கப்பட மாட்டார்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனைவியிடமும் வழக்கரம் சொந்தமாக்கி கொண்ட பெண்ணிடமும் சேர்ந்து வாழ்வதற்கு அனுமதிக்கிறான். அவ்வாறு அவ்வாறு வழக்கரம் சொந்தமாக்கி சேர்ந்து வாழக்கூடிய அந்த பெண்ணிடம் நிர்வாணமாக இருப்பதில் எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. எனவே ரிச்சர்ட் ஆசிரியர் செய்யக்கூடிய அந்த பொய் பிரச்சாரம் தவறு. அந்த அந்த ஹதீஸ் வந்து வேலைக்காரிகளையோ இப்பொழுது வீட்டு வீட்டு வேலை கிடைக்கக்கூடிய பணிப்பெண்களை பற்றி அந்த வசனம் பேச பேசவில்லை. அந்த அந்த மாதிரி பெண்களுக்கு முன்பாக நிர்வாணமாக இருக்க முடியாது. சொல்லப்போனால் அந்த மாதிரி பெண்களை ச பார்ப்பதற்கு கூட, தவறாக பார்ப்பதற்கு கூட இஸ்லாம் என்ன செய்கிறது, தடுக்கிறது. எனவே அந்த ஹதீஸ் வந்து வழக்கரம் சொந்தமாகி கொண்ட பெண்ணை பற்றி பேசுகிறது, அது வேலைக்காரியை பற்றி பேசுது, ஏன்னா வீட்டு வேலை வேலைக்காரியை பற்றி பேசுது, பணிப்பெண்களை பற்றி பேசுதுன்னு சொல்லி ரிச்சர்ட் ஆசிரியர் பொய் பிரச்சாரம் செய்கிறார் என்பதை நாம் இந்த இடத்தில் பதிவு செய்து கொள்கிறோம். மேலும் பைபிளிலும் அடிமை பெண்களுடன் சேர்ந்து வாழ்வதற்கு வந்து பைபிளிலும் அனுமதி உள்ளது. எனவே இதை பற்றி இன்ஷா அல்லாஹ் பிறகு வரும் வீடியோக்களில் நான் வந்து பேசுவேன். மேலும் அவர் அந்த வீடியோவில் இன்னொரு குற்றச்சாட்டினை முன்வைக்கிறார். அதாவது ஒருவர் தனக்கு இருக்கும் அடிமை பெண்ணினை இன்னொரு அடிமைக்கோ அல்லது இன்னொரு வேலையாளுக்கோ திருமணம் செய்து கொடுத்தால், திருமணம் செய்து கொடுத்ததுக்கு பிறகும் அந்த பெண்ணினை வந்து பெண்ணுடைய மேல் பகுதிகளை பார்க்கலாமாம், பெண்ணுடைய மர்ம உறுப்பை பார்க்க முடியாதாம், மேற்பகுதிகள் பார்த்துக்கலாம், இதற்கு இஸ்லாம் அனுமதிக்கிறேன்னு சொல்லி இல்லாத சட்டத்தை இடிக்கிற மாதிரி அப்படியே திணிச்சு இட்டு கட்டி பொய் பிரச்சாரம் செய்கிறார். அந்த பொய் பிரச்சாரத்தை இப்போ நீங்கள் பாருங்கள், அதுக்கப்புறம் பதில பார்ப்போம்.
ஒரு அடிமை பெண் வந்து ஒரு முஸ்லீமுக்கு இருக்கிறார். அடிமை பெண் சொல்லக்கூடாது, வேலைக்காரி.
அதான் சொல், வேலைக்காரி வேலைக்காரி
பணிப்பெண் வந்து ஒரு முஸ்லீமுக்கு, ஒரு முஸ்லீம் ஓனர் இருக்கிறார், அவருக்கு ஒரு ப- பணிப்பெண் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன்.
பணிப்பெண்
அந்த பணிப்பெண்ணை வந்து அவர் வந்து தன்னோட இன்னொரு அடிமைக்கோ இல்லைன்னா இன்னொரு சர்வெண்ட்டுக்கோ, அந்த ஹதீஸ் எப்படி வருதுன்னா abu dawood நானூத்தி தொண்ணூத்தி ஆறு இங்கிலீஷ் ரெஃபரன்ஸ்.
ம் English okay okay
அதுல வந்து என்ன வருது அப்படின்னா, if any of you marries his slave girl to his male slave or his servant, தன்னுடைய அடிமை பெண்ணை தன்னுடைய ஆண் அடிமைக்கோ அல்லது வேலைக்காரனுக்கோ, அடிமைக்கு கல்யாணம் பண்ணி வச்சாலோ அல்லது வேலைக்காரனுக்கு கல்யாணம் பண்ணி, வேலைக்காரங்கிறவன் அடிமை கிடையாது, அவன் தனி தனி கேட்டகரியில வரக்கூடியவன், முஸ்லீம் கிட்ட வேலைக்கு வந்துட்டு போகக்கூடியவன், அவன் வந்து அடிமை கேட்டகரியில வரமாட்டான்.
கல்யாணம் அடிமை தனி. ஆ ஆ ஆமா
இப்போ என்ன பண்றான் ஒரு முஸ்லீம் வந்து என்ன பண்றான், அடிமை பெண்ணை வந்து தன்னோட அடிமைக்கோ இல்ல இன்னொரு சர்வெண்ட்டுக்கோ வந்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணக்கூடாதான், அந்த பொண்ணை வந்து நிர்வாணமா முழு நிர்வாணமா பார்க்க கூடாதான், அவளுடைய இடுப்புக்கு கீழே இருக்கிற பிரைவேட் பார்ட்டை பார்க்க கூடாதான், இடுப்புக்கு மேல இருக்கிறத பாத்துக்கலாமா.
ஆ
இந்த ஹதீஸ்ல மனைவி ஆனதுக்கு அப்புறமும் பாத்தீங்கன்னா பாதி நிர்வாணமா பாத்துக்கலாம்.
இது வேற ஒருத்தவனுக்கு வந்து மனைவி ஆயிட்ட பிறகு
இந்த ஹதீஸ்
என்னன்னா இது சொல்லுங்க சொல்லுங்க, என்ன எங்க இருக்கு அந்த அது?
If any of, if any one of you marries his slave girl or to his male slave or his servant, he should not look at her private part below her navel and above her knees. தொடைக்கு மேலையும் இடுப்புக்கு கீழேயும் இருக்கிற மர்ம உறுப்பை பார்க்க கூடாதான்.
இது பார்க்கக்கூடாது,
மற்றபடி மேல இருக்கிறதெல்லாம் வந்து அப்பப்போ பாத்துக்கலாம். இன்னொருத்த பொண்டாட்டியா இருந்தாலும் அவருக்கு வந்து அனுமதி இருக்கான்.
மேல இருக்கிறதெல்லாம் பார்த்துக்கலாம். எவ்வளவு ஒரு அழ அழகா கண்ணியப்படுத்துது இல்லைன்னா
இன்னொருத்தர் மனைவியை வந்துட்டு அந்த ஓனர் அப்பப்ப பாத்துக்கிறதுனா பார்த்து ரசிச்சுக்கலாம், அவன் நிர்வாணமா இருந்துக்கலாம்.
அப்பப்போ பாத்துக்கிறது.
இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப அற்புதமான சட்டங்கள்.
சட்டம் ரொம்ப அழகா இருக்குது. சட்டங்களை பார்த்தாலே சிரிப்பாதானே இருக்குது.
இப்பொழுது அவர் கூறியதை பார்த்திருப்பீர்கள். ஒருவருக்கு அடிமை பெண் இருந்தால் அந்த அடிமை பெண்ணை இன்னொரு அடிமைக்கோ அல்லது வேலையாளுக்கோ திருமணம் செய்து கொடுத்ததுக்கு பிறகு அந்த எஜமான் என்ன செய்யலாம்? அந்த பெண்ணுடைய இடுப்புக்கு கீழ் உள்ள பகுதிகளை பார்க்கக்கூடாது, ஆனால் இடுப்புக்கு மேல் உள்ள பகுதிகளை பார்த்துக்கலாம்னு அந்த ஹதீஸ் சொல்லுதாமன்னு சொல்லி ரிச்சர்ட் ஆசிர் அப்படியே பச்சையாக போய் சொல்கிறார், பச்சையாக போய் சொல்கிறார். இப்போ அந்த ஹதீஸ் அப்படித்தான் சொல்கிறாரான்னு சொல்லி அவர் போடக்கூடிய அந்த ஃபோட்டோவை வைத்து நான் சொல்கிறேன். இதுதான் அவர் ஸ்க்ரீனில் போடக்கூடிய அந்த ஹதீஸ். அந்த ஹதீஸில் என்ன சொல்லப்படுகிறது? If any of you marries his slave girl to his male slave or his servant, உங்களுடைய அடிமை பெண்ணை நீங்கள் இன்னொரு அடிமைக்கோ அடிமை ஆணுக்கோ அல்லது வேலையாளுக்கோ திருமணம் செய்து கொடுத்தார், he should not look at her private part, உங்க உங்களுடைய அந்த அந்த பெண்ணுடைய அந்தரங்க பகுதியை பார்க்கக்கூடாது. பிலோ ஹேர் நேவல், அதாவது அந்த பெண்ணுடைய இடுப்புக்கு கீழ், அண்ட் அபோவ் ஹெர் நீஸ், அந்த பெண்ணுடைய முழங்காலுக்கு மேல் பார்க்கக்கூடாது. இவ்வளவு தான் இருக்கு. இந்த ப இந்த ஹதீஸை படித்து காட்டி போட்டு அவர் இடைச்சொற்களாக ஒரு வார்த்தையை சேர்க்காரு. என்ன சேர்க்காருன்னு சொன்னால், இதுக்கு மேலே பார்த்துக்கலாம், இடுப்புக்கு மேலே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கேன்னு சொல்லி அப்படியே பச்சையாக இட்டு கட்டுறாரு. இட்டு கட்டி பொய் பிரச்சாரம் செய்கிறார். அந்த அவர் சொல்வதை பாருங்கள். மறுபடியும் நான் ரிப்பீட் போடுறேன் அந்த வீடியோவை, அவர் சொல்கிற அந்த பகுதியை மட்டும் பாருங்கள்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணக்கூடாதான், அந்த பொண்ணை வந்து நிர்வாணமா முழு நிர்வாணமா பார்க்க கூடாதான், அவங்களுடைய இடுப்புக்கு கீழே இருக்கிற பிரைவேட் பார்ட்டை பார்க்க கூடாதான், இடுப்புக்கு மேல இருக்கிறத பாத்துக்கலாமா.
ஆ
இந்த below her navel and above her knees, தொடைக்கு மேலையும் இடுப்புக்கு கீழேயும் இருக்கிற மர்ம உறுப்பை பார்க்க கூடாதான்.
எது பார்க்கக்கூடாது,
மற்றபடி மேல இருக்கிறதெல்லாம் வந்து அப்பப்போ பாத்துக்கலாம். இன்னொருத்த பொண்டாட்டியா இருந்தாலும் அவருக்கு வந்து அனுமதி இருக்கான்.
மேல இருக்கிறதெல்லாம் பார்த்துக்கலாம். எவ்வளவு ஒரு அழ அழகா கண்ணியப்படுத்துது இல்லைன்னா.
இப்போ அவருடைய பொய் பிரச்சாரத்தை பார்த்துருப்பீங்க. இடுப்புக்கு மேலே உள்ளதானே அப்பப்போ பார்த்துக்கலாமா? எங்கே இருக்கு அப்படி அந்த ஹதீஸில்? அந்த ஹதீஸில் தெளிவாக இருக்கி, ஒருவர் தன்னுடைய பெண் அடிமையை இன்னொரு ஆண் அடிமைக்கோ அல்லது இன்னொரு வேலையாளுக்கோ திருமணம் செஞ்சு வச்சா அவர் அந்த பெண்ணுடைய மர்ம உறுப்பை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இருக்கு. இவர் என்ன சொல்றாரு? மர்ம உறுப்பு பார்க்கக்கூடாதுன்னு மேலே உள்ளதான் அப்பப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படி சொந்தமாக இட்டு கட்டுறாரு. இட்டு கட்டி அப்படி பொய் பிரச்சாரம் பண்ணுறது. ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணி தன்னுடைய மார்க்க மக்களை ஏமாற்ற வேண்டிய ஒரு நிலைமையிலே இவர்கள் வந்து உள்ளார்கள். சரி, அந்த ஹதீஸுடைய விளக்கம் என்னன்னு சொல்லி பார்ப்போம். அதாவது அந்த ஹதீஸ் என்ன சொல்கிறது அப்படின்னு சொன்னால், ஒரு எஜமான் தன்னுடைய அடிமை பெண்ணை வேறொருவருக்கு திருமணம் செய்து கொடுத்து விட்டால் அந்த பெண்ணுடைய மர்ம உறுப்பை பார்க்க முடியாது என்று சொல்லி சொல் சொல்லப்படுகிறது. மர்ம உறுப்பு என்று சொன்னால் முழு உடலையும் தான் குறிக்கும். இஸ்லாம் வந்து பல இடங்களில் வந்து மர்மஸ்தானத்தை காத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? தன்னுடைய முழு கற்பையும் காத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி தான் அர்த்தம். உதாரணமாக இந்த வசனத்தினை பாருங்கள். இந்த குர்ஆன் வசனத்தினை பாருங்கள். நபியே, மூமின்களான ஆடவர்களுக்கு நீர் கூறுவீராக, அவர்கள் தங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ள வேண்டும், தங்கள் வெட்கத்தலங்களை பேணி காத்து கொள்ள வேண்டும். எனவே வெட்கத்தலங்களை பேணி காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் முழுமையான கற்பை தான் குறிக்கும். இஸ்லாத்தை ஆய்வு செய்கிறோம், அது செய்கிறோம், இது செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். இந்த சிறிய விஷயங்கள் கூட இவர்களுக்கு தெரியவில்லை என்று நினைக்கும் போது சிரிப்பாக உள்ளது. மேலும் அவர் அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸானது சஹீஹ் தரத்தில் உள்ள ஹதீஸும் அல்ல, ஹசன் சஹீஹ் தரத்தில் உள்ள ஹதீஸும் அல்ல, அது ஒரு ஹசன் தர ஹதீஸ். அந்த ஹதீஸ் மற்றுமோர் அறிவிப்பாளர் வாயிலாகவும் அந்த ஹதீஸ் என்ன செய்யப்பட்டுள்ளது, பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த அறிவிப்பினை பாருங்கள். அந்த அறிவிப்பானது அபுதாவுதுடைய நாலாயிரத்தி நூற்றி பதிமூணாவது இலக்க ஹதீஸ் ஆகும். On his father's authority said that his grandfather reported the Prophet sallallahu alaihi wasallam said, when one of you marries his male slave to his slave woman, he should not look at her private parts. அப்பொழுது இந்த அறிவிப்பு எப்படி வருகிறது? நீங்கள் உங்களுடைய ஆண் அடிமையை உங்களுடைய பெண் அடிமைக்கு திருமணம் செய்து கொடுத்தால் அந்த பெண்ணுடைய அந்தரங்க பகுதிகளை பார்க்கிறதுக்கு அனுமதி இல்லை. அந்தரங்க பகுதிகள் என்று சொல்லி சொல்லப்பட்டுள்ளது. அந்தரங்க பகுதிகள் என்றால் பெண்ணுடைய அந்தரங்க பகுதிகள் எதையுமே பார்க்க முடியாது. ஆனால் அவர் எப்படி இட்டுக்கட்டி பொய் பிரச்சாரம் செய்கிறார்? இடுப்புக்கு மேலே உள்ளதை அப்பப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்படி இட்டுக்கட்டி பொய் பிரச்சாரம் வந்து செய்கிறார்கள். எனக்கு தெரிந்து ரிச்சர்ட் ஆசிர் மற்றும் வைடியம் அமைப்பை சேர்ந்தவர்களுடைய பிரச்சாரங்கள்லாம் இவ்வாறு தான் உள்ளது. இட்டுக்கட்டி பொய் பிரச்சாரம் தான் பெரும்பான்மையாக அவர்கள் என்ன செய்கிறார்கள் செய்கிறார்கள். மேலும் ரிச்சர்ட் ஆசிர் வந்து அந்த ஹதீஸினை இட்டுக்கட்டி பொய் பிரச்சாரம் செய்கிறார் அல்லவா? அந்த வகையில் பைபிள் உள்ள ஒரு வசனத்தை நாம் என்ன செய்வோம், பார்த்தால் என்ன நிலைமை என்பதை கிறிஸ்தவர்கள் உணர்த்துவதற்காக நாம் என்ன செய்வோம், ஒரு பைபிள் வசனத்தை பார்ப்போம். இந்த பைபிள் வசனமானது லேவியராகமம் பதினெட்டு ஏழு. உன் தகப்பனையாவது உன் தாயையாவது நிர்வாணமாக்கலாகாது, அவள் உன் தாயானவள், அவளை நிர்வாணமாக்கலாகாது. அப்போ இந்த வசனத்துக்கு ரிச்சர்ட் ஆசிர் புரியுற மாதிரி புரியுதா அந்த எப்படி தாயை வந்து நிர்வாணமாக்கக்கூடாதுன்னு தான் பைபிள் சொல்லுது. மற்றபடி அரைகுறையாக என்ன வேணால் செஞ்சுக்கலாம். நிர்வாணமாக்கக்கூடாதுன்னு தான் பைபிள் சொல்லுது. மற்றபடி அரைகுறையாக என்ன வேணால் செஞ்சுக்கலாம், அரைகுறையாக பார்த்துக்கலாம் என்று சொல்லி பைபிள் சொல்கிறது என்று சொல்லி நாம் பிரச்சாரம் பண்ண எப்படி இருக்கும்? உடனே அவர்கள் சொல்லுவார்கள், அது நிர்வாணம் என்றால் முழுமையாகவும் தான் குறிக்குது, அந்த மாதிரி எங்கே சொல்லப்பட்டீங்கன்னு கேட்பார்கள். அப்போ அதே மாதிரி தான் இங்கு வந்து என்ன மர்ம உறுப்பை பார்க்கக்கூடாது என்று சொன்னால் முழுமையான கற்பை தான் குறிக்கிறது, இடுப்புக்கு மேலே அப்பப்போ பார்த்துக்கலாம் எங்கே இருக்குதுன்னு சொல்லி நாங்களும் கேள்வி கேட்போம். எனவே வைடியம் மற்றும் ரிச்சர்ட் ஆசிர் போன்றவர்களுடைய அனைத்து வாதங்களும் இப்படியான சிறிய சிறிய வாதங்கள் தான். இன்ஷா அல்லாஹ் மேலும் இவர்களுடைய வாதங்களுக்குரிய பதில்களை நாம் தொடர்ந்து பார்ப்போம். அது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், அதிகமாக ஷேர் செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.